இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி ஆவணி அமாவாசையானது வருதுங்க. இந்த ஆவணி அமாவாசைக்கு பிறகு சிம்மம் ராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைச்சிருக்கு, என்ன மாதிரியான கஷ்டங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, இந்த ஆவணி அமாவாசை என்று நீங்கள் செய்யக்கூடிய முக்கியமான விஷயங்கள் என்னென்ன, முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்யறதுனால உங்களுக்கு என்னென்ன நல்ல பலன்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறதையும் தெரிந்து கொள்ளலாம். அதன் பிறகு சிம்ம ராசி நேயர்களுக்கு என்ன பலன் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத முழுமையா பார்க்கலாம். ஸோ சிம்ம ராசி நேயர்கள் எந்த நட்சத்திரத்துல பிறந்திருந்தாலும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து பயனடைங்க. தமிழர்களின் ஜோதிட கணக்கின்படி சூரியன் சிம்ம ராசியில் பிரவேசிக்கும் மாதமே ஆவணி மாதம் என்று அழைக்கலாம். இந்த மாதத்தை சிங்க மாதம் அப்படின்னு கூட சொல்லப்படுது. ஆவணி மாதத்தில் தான் ஆவணி திருவோணம், ஆவணி அவிட்டம், விநாயகர் சதுர்த்தி போன்ற தெய்வீக சிறப்புமிக்க தினங்கள் வருகின்றன. இது போன்ற இந்த மாதத்தில் வருகின்ற பௌர்ணமி மற்றும் அமாவாசை தினங்களுக்கு மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகின்றன. இந்த வகையில பார்த்தீங்கன்னா ஆவணி அமாவாசை என்று நீங்க இந்த மாதிரி முன்னோர் வழிபாடு இந்த மாதிரி முறையில செய்யும் பொழுது கண்டிப்பா இதற்கு அதீத நற்பலன் உங்களுக்கு கிடைக்கலாம். இந்த ஆவணி அமாவாசை என்று நீங்க என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, காலையில் எழுந்து குளித்து முடித்து வைத்து உங்கள் ஊரில் இருக்கும் ஆற்றங்கரையில் உங்களுடைய முன்னோர்களுக்கு நீங்க தர்ப்பணம் கொடுக்கலாம். அதாவது உங்கள் ஊரில் இருக்கும் ஆற்றங்கரையில் அதிகாலை நேரத்தில் வைத்தியர்களை கொண்டு மறைந்த உங்களுடைய முன்னோர்களுக்கும் உறவினர்களுக்கும் திதி தர்ப்பணம் செய்யலாம். தர்ப்பணம் கொடுப்பதற்கு முன்பாக உங்களுடைய குல தெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப அவசியம். அதன் பிறகு நீங்க இந்த தர்ப்பணம் சடங்குகளை நன்றாக செய்யலாம். இந்த சடங்குகளை செய்யும் பொழுது மஞ்சளில் விநாயகரை பிடித்து வழிபடுவது ரொம்பவே அவசியம். அதன் பிறகு உங்களுடைய தாய் வழி மற்றும் தந்தை வழி முன்னோர்களை மனதில் நினைத்து வைத்தியர்கள் கூறும் மந்திரங்களை திரும்ப கூறி அரிசி பிண்டத்தில் கருப்பு எள் போட்டு அதில் தூய்மையான நீரை சிறிது விட வேண்டும். கருப்பு எள் சனி பகவானின் ஆதிபத்தியம் கொண்டது அப்படின்னு சொல்லப்படுது. இதை இந்த மாதிரி சடங்கில் பயன்படுத்துவதால் ஆயுள் காரகனாகிய சனி பகவானின் அருளாசி உங்களுக்கு முழுமையாக கிடைக்கலாம். அதே போல வீட்டின் பூஜை அறையை சுத்தம் செய்து தீபமேற்றி வழிபடலாம். அதன் பின்பு உங்களுடைய வீட்டில் இருக்கும் மறைந்த முன்னோர்களின் படத்திற்கு பூக்கள் சமர்ப்பித்து தூபங்கள் கொளுத்தி வணங்க வேண்டும். சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக சில நேயர்களுக்கு இந்த அமாவாசை திதி தர்ப்பணம் செய்ய முடியாதவர்கள் இருப்பீங்க. நீங்க வந்து இந்த அமாவாசை தினத்தன்று உங்களுடைய வீட்டில் இருந்தபடியே உங்களுடைய முன்னோர்களை வழிபட்டு கருப்பு மற்றும் வெள்ளையில் கலந்த சாதத்தை நீங்க காகங்களுக்கு உணவாக வைக்கலாம். இந்த மாதிரி நீங்க செய்து வந்தீங்கன்னா முன்னோர்களுக்கு திதி அளித்த பலன் உங்களுக்கும் முழுமையா கிடைக்குங்க.
இந்த ஆவணி மாதம் சுப மற்றும் தெய்வீக காரியங்கள் செய்வதற்கான சிறப்பான மாதமாக இருக்கிறது. அதனால இந்த ஆவணி மாதத்தில் வருகிற அமாவாசை தினத்தில் எந்த மாதிரி முறைகளில் நீங்க தர்ப்பணம் செய்யும் பொழுது கண்டிப்பா உங்க வீட்டில் இருக்கக்கூடிய தரித்திர நிலை மாறி சுபிட்சங்கள் பெருகலாம். அதே போல உங்களுடைய வம்சத்தில் திருமணம் ஆகாத நேயர்களுக்கும் திருமணம் கால தாமதம் ஆகக்கூடிய நபர்களுக்கும் விரைவில் திருமணம் நடக்கலாம். வீண் பண விரயங்கள் ஏற்படுவது நீங்கிடும். வெளிநாடு செல்ல முயற்சி செய்பவர்களுக்கு வெற்றி கிடைக்கலாம். நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்திலுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றி இதனால கிடைக்கலாம். ஸோ சிம்ம ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய தடை தடங்கள் அனைத்துமே அகன்று விடக்கூடிய வாய்ப்பு இதனால உங்களுக்கு கிடைக்க போகுது. ஸோ முடிந்த அளவுக்கு அனைவரும் பார்த்தீங்கன்னா இந்த ஆவணி அமாவாசை என்று முன்னோர் வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயமாக இருக்கிறது. இந்த வழிபாட்டை மட்டும் நீங்கள் செய்யறதுனால கண்டிப்பாக முன்னோர்களுடைய பரிபூரண ஆசீர்வாதமும் உங்களுக்கு முழுமையாக கிடைக்க போகுது. அதே போல் நீங்கள் நினைத்த விஷயங்கள் ஒவ்வொன்றாக உங்களுக்கு படிப்படியாக நடக்கலாம். ஸோ இந்த விஷயத்தை மட்டுமே மிஸ் பண்ணாமல் மறக்காமல் இந்த ஆவணி அமாவாசை என்று செய்வது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ இந்த ஆவணி அமாவாசை என்று முன்னோர்களை எந்த மாதிரி முறையில் வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பார்த்துருப்பீங்க. இந்த ஆவணி அமாவாசைக்கு பிறகு சிம்ம ராசி நேயர்களுக்கு என்ன பலன் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த ஆவணி அமாவாசைக்கு பிறகு நிறைய ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்க போகுது. இந்த நேரத்தில் உங்களுடைய ராசியில சூரியன், புதன், கேது பெயர்ச்சியாக இருக்கின்றனர். இதனால இந்த ஆவணி அமாவாசைக்கு பிறகு செவ்வாயும் இரண்டாவது வீட்டில் இருக்கிறார். சுக்கிரன் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கிறார். குரு பதினொன்றாவது வீட்டில் இருக்கின்றனர். இதனால பார்க்கும் பொழுது சனியும் எட்டாவது வீட்டில், ராகு ஏழாவது வீட்டில் இருக்கின்றனர். இதனால சிம்ம ராசி நேயர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது அப்படின்னு பார்க்கும் பொழுது சில உடல்நல கோளாறுகள் உங்களுக்கு ஏற்படக்கூடும் அப்படின்னு சொல்லப்படுது. உடல்நல பிரச்சனை ஏற்படுவதனால இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ஆரோக்கியத்தில் நீங்கள் அதீத அக்கறை செலுத்துவது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏதாவது ஒரு வகையில் சிறு பிரச்சனை ஏற்பட்டாலுமே உடனடியாக மருத்துவருடைய ஆலோசனை கேட்டு நடந்து கொள்வது உங்களுக்கு முக்கியம். ஏதாவது தலைவலி, கால்வலி, இந்த மாதிரி வயிற்று வலி, சிறு தொந்தரவு ஏற்பட்டாலுமே நீங்கள் மருத்துவருடைய ஆலோசனை கேட்டு நடந்து கொள்வது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஏன்னா சிறிய பிரச்சனை அப்படின்னு நீங்களே நினைத்து கொண்டு இருக்காமல் உடனடியாக சரி செய்து கொள்வது அவசியம். இந்த மாதிரி நீங்கள் பார்க்காமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக பெரிய அளவில் உங்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்தும். அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுடைய உத்தியோகத்தில் பார்க்கும் பொழுது வேலை சம்பந்தமாக அடிக்கடி நீங்கள் வெளியூர் அலைய வேண்டிய சூழ்நிலை கூட உங்களுக்கு ஏற்படும்.
நீண்ட தூரம் பயணம் செய்ய வேண்டிய வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கலாம். வியாபாரம் செய்யக்கூடிய நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா புத்திசாலித்தனமாக செயல்படக்கூடிய ஒரு சூழல் உங்களுக்கு அமையலாம். அதே போல உங்களுடைய வேலையில் பெரிய ஆபத்தை உள்ளடக்கிய அல்லது சட்ட ரீதியான தவறுகளை நீங்கள் செய்யாமல் இருப்பது இந்த நேரத்தில் உங்களுக்கு ரொம்பவே நல்லதாக இருக்கலாம். ஏன்னா இதன் மூலம் உங்களுக்கு நிறைய சிக்கல் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இதனால நீங்க பெரிய பெரிய விளைவுகளை அனுபவிக்கக்கூடிய சூழல் கூட உங்களுக்கு ஏற்படலாம். காதல் உறவுகளில் தீவிரம் சிம்ம ராசினியர்களுக்கு இந்த நேரத்தில் அதிகரிக்கும். இளங்கலை பட்டதாரிகளுக்கு திருமணம் நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படலாம். உங்களுடைய திருமணம் பற்றிய பேச்சுகள் முன்னோக்கி செல்லலாம். அதே போல திருமணத்தை உறுதிப்படுத்தக்கூடிய வாய்ப்புகளும் சில நேயர்களுக்கு கிடைக்கலாம். திருமண மாணவர்களுக்கு இந்த ஆவணி அமாவாசைக்கு பிறகு பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த நேரத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு சாதகமான சூழலும் இருக்கிறது, அதே போல தீங்கு ஏற்படக்கூடிய ஒரு சூழலும் இருக்கிறது. பொருளாதார ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த நேரத்தில் உங்களுக்கு நன்றாக இருக்கலாம். அதிகளவு செலவுகள் செய்யாமல் கட்டுப்படுத்தி வைப்பது உங்களுக்கு மிகுந்த நல்லதுங்க. அதே போல சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த ஆவணி அமாவாசைக்கு பிறகு உங்களுடைய எண்ணங்கள் ஈடேறக்கூடிய ஒரு நாட்களாக உங்களுக்கு அமையலாம். தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த நாட்கள் அனைத்துமே சிறப்பாக இருக்கலாம். இந்த நேரத்தில் சுக்கிரன் உங்களுடைய வீட்டில் அமர்வதால் உங்களுக்கு அடிக்கடி சில தொந்தரவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் அதே போல நல்லது நடக்கக்கூடிய ஒரு சூழலும் உங்களுக்கு ஏற்படும். வியாபாரம் செய்பவர்கள் இந்த மாதிரி விஷயத்துல கவனமாக இருப்பது அவசியம். அதே போல உங்களுடைய வீட்டில் ராகு பகவான் பெயர்ச்சியாக இருக்கின்ற இந்த நேரத்தில் சூரியன், புதன், கேது இவங்க உங்களுடைய முதல் வீட்டில் அமர்கிறார். இதனால போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகக்கூடிய மாணவர்களுக்கு கடினமாக உழைத்து போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு பிறக்கலாம். உங்களுடைய சோம்பேறித்தனத்தை நீங்கள் கைவிடுவது இந்த நேரத்தில் அவசியம். உங்களுடைய தயாரிப்பில் உங்களுக்கு குறைபாடு ஏற்படலாம். உங்களுடைய உடல் நலம் சம்பந்தமாக நல்ல முடிவுகளை இந்த காலகட்டத்தில் நீங்க எடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கலாம். உங்களுடைய ஆரோக்கியம் பெரிய அளவில் சாதகமாக இதனால மாறலாம். இருப்பினும் பார்த்தீங்கன்னா உடல்நல பிரச்சனைகளில் கவனம் ரொம்ப ரொம்ப அவசியம். சிறிய பிரச்சனைகளை கூட புறக்கணிப்பதை நீங்க தவிர்ப்பது இந்த நேரத்தில் உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். இந்த ஆவணி அமாவாசைக்கு பிறகு சிம்ம ராசி நேயர்களுக்கு ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா நன்மைகள் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே போல இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய தீமைகளும் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ உங்கள் வாழ்க்கையில ஏற்படக்கூடிய தடைகளை அகற்றணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதற்கு ஒரு பரிகாரம் கண்டிப்பாக சிம்ம ராசி நேயர்கள் செய்யலாம். இந்த ஆவணி மாதம் விநாயக பெருமான் கோவிலுக்கு சென்று விநாயகர்களுக்கு பிடித்த கொழுக்கட்டையை நெய்வேத்தியமாக படைத்து விநாயகர்களுக்கு ஒரு தீபம் ஏற்றி வழிபடலாம். இந்த மாதிரி நீங்கள் செய்து வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடை தடங்கள் கண்டிப்பாக அகன்று விடும். அதே போல் இந்த ஆவணி அமாவாசைக்கு பிறகு சிம்ம ராசி நேயர்கள் முக்கியமாக சூரிய பகவானை தினசரி காலையில் எழுந்து வணங்குவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.
ஸோ இந்த மாதிரி விஷயத்தை குறிப்பாக சிம்ம ராசி நேயர்கள் செய்து வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் அதீத நல்லது நடக்கலாம். ஸோ இன்னைக்கு நம்ம சேனலில் சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த ஆவணி அமாவாசைக்கு பிறகு என்ன பலன் கிடைச்சிருக்கு, அதே போல் இந்த ஆவணி அமாவாசை என்று எந்த மாதிரி விஷயத்தால் நமக்கு நல்லது நடக்க போகுது, எந்த மாதிரி முறையில் முன்னோர் வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் முழுமையாக பார்த்து தெரிந்திருப்பீங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போல் ஒரு புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அதே போல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சிம்ம ராசினியர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிடுங்க. Thank you.